Hello guys, welcome to my channel crime for gamer. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, செத்த பிறகு ஒட்டுவாங்க போஸ்டரு, கஷ்டப்பட்டு போயிருக்குங்க கிராண்ட் மாஸ்டர். அது 11,000 சில்லற பாயிண்ட் இருக்கும்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சோலோவில் வெறி கொண்டு விளையாடி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கில் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்க. நான் பெருசாக பேச மாட்டேன், அங்கங்கே பேசுவேன், அடிக்கடி பேச மாட்டேன், கேம் பிளே டிஸ்டர்ப் ஆகிடும் இல்லையா, அதனால.
Double kill. Triple kill. Quadra kill. Dominating.
Hitless mission accepted.
Unstoppable. Rampage.
யாரெல்லாம் நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரியல, நான் ரெண்டுமே ராங் லைன் வச்சுன்னு இருப்பேன். என்னடா கருமம் அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து ஏட்ரா பண்ண ஒருத்தனை வண்டியை விட்டு ஏற்றி அடிச்சோம் பார்த்தீங்களா? அவங்ககிட்ட அவசரத்தில் கண்ணை மாற்றிட்டு ஜோன் வேறு வந்துச்சுன்னு அப்படியே ஓடி வந்துருப்பேங்க. சரி, வீடியோவை கண்டினியூவாக பாருங்க.
Killing spree.
அவ்வளவுதாங்க, வீடியோட எண்டிக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டரில் இருப்பேன். மேப்பை கிளிக் பண்ணி உங்களுக்காக நான் காட்டுவேன் பாருங்க கிராண்ட் மாஸ்டரில் இருக்கிறத. சரி ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டரே போயிருக்க மாட்டாங்க. கிராண்ட் மாஸ்டர் போயிட்டு லைவ் போடுவாங்க, போய் பார்த்தா பிரான்ச்சில் இருப்பாங்க. அடா பாவிங்களா, பிரான்ச்சு கோல்டுலாம் இருப்பாங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்பேன். அதுக்கெல்லாம் நிறைய வியூஸ் போதுங்க. நம்ம கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா சோலோவாக வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் வெறி கொண்டு விளையாடி, வெறி கொண்டு இல்லை சுமாராக விளையாடி ஏதோ போயிருப்பாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல. பரவாயில்ல, அதெல்லாம் இருக்கட்டும். ஏதோ நம்ம சேனலை பார்க்குற 10 பேர் நீங்களாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெல் பட்டனை மறக்காம அமுத்தி விட்டுருங்க. நான் வீடியோ போட்டால் உடனே வந்து பாருங்க. இங்கே ஒருத்தனை பார்த்தீங்கன்னா லான்ச்சர் விட்டே போட்டு தள்ளுருவேன். அவன் ஒரு பச்சை பாட்டுங்க. சரி அத்தை விட்டு தள்ளுங்க. பார்த்தீங்கன்னா புய்யா அடிச்சாச்சு. நம்ம 9 கில் பண்ணோம். எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா 10 கில் பண்ணி புய்யா அடிக்கிறேங்க அடுத்த வாட்டி. சரி ஓகே காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க மாட்டீங்க. அப்படியே சப்போஸ் தெரியாமல் இந்த பக்கம் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அமுத்தி விட்டுருங்க. நெக்ஸ்ட் கண்டிப்பாக ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. டாடா பாய், see you.